திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கோத்தும்பி திருத்தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியோ வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளமார் ஞானங்களார் யாரறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டில நேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உன் பழி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெழும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்போடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளே வண்ண பணி தெல்லை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றெங்கண் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்தேதுமில்லாதெல் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டேர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. சட்டோனினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மரபேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒருவரியோம் சிட்டாய சேட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தானெனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டில் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நோயோற்று மூத்து நான் நொந்துகன்றாய் இங்கிருந்து நாயோற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயோற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயோற்ற செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. வண்ணஞ்ச கள்வன் மனவழியன் என்னாதே கல்நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திலை கோமணி தில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனன் எனதுள்ள பிணை பொறுக்கும் பெருமையனை செய்யேதுமில்லாதன் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தானென்னை ஆட்கொண்டதெல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்கூற்றே தானவனே கோணென்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் கூழல் மாதினொடும் வந்தருளே. அருவாய் மறைப்பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தும் தானும் தன் தையலும் தாழ் சடையோ நாண்டிலனேல் வானும் திசைகளோ மாக்கடலோ மாய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறேயாட் கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என்னாருயிரே அம்பலவா என்றவன்தன் செய்யார் மலரடிக்கே சென்றோதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் சூருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூளமும் தோக்க வளையும் ஊடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தோதாய் கோத்தும்பி.
கள்ளன் கடியல் கலது இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து உறுதூயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழரிதென்றே மாறி நீர்க்க அடியே நீருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் போரோட்படுத்த தீமேனியானோக்கே சென்றோதாய் கோத்தும்பி. நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் போரோட்படுத்த தீமேனியானோக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.